அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ். இன்னைக்கு உலகத்துல நிறைய மொழி படிச்சவங்க இருக்கிறாங்க. எனக்கு ஜப்பான் தெரியும், ரஷ்ய மொழி தெரியும், பல மொழிகள், ஆங்கிலம் சரளமா பேசுவேன், ஹிந்தி சரளமா பேசுவேன், தாய்மொழி மாதிரி பேசுவேன் அப்படின்னு நிறைய மொழிகள் கற்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லா மொழியும் தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள். எல்லோரின் மொழியும் தெரிந்தவர்கள் யாராவது இருக்கிறாங்களா? அதானே எல்லோரின் மொழியும். எறும்பு முதல் யானை வரை அத்தனை உயிரினங்களும் பேசக்கூடிய வார்த்தைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய மொழி யாருக்காவது தெரியுமா? அப்படி ஒருத்தர் இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், எவ்வளவு அற்புதமா இருக்கும். அப்படி ஒருத்தர் இருந்தார். அவர்தான் சேர நாட்டினுடைய மன்னர் சேரமான் பெருமாள் நாயனார். பெருமாக்கோதையார் என்ற இயற்பெயருடைய சேரமான் பெருமாள் நாயனார். அவருக்கு இன்னொரு பெயர் உண்டு, களரிற்று அறிவார். கலர்தல் அப்படின்னா பேசுதல், சொல்லுதல்னு அர்த்தம். எல்லா உயிரினங்களும் சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டார். எதற்காக? அவரவர்கள் குறையை அரசனாக இருந்து தீர்ப்பதற்காக. பெருமானுடைய அனுக்கிரகத்தால் இருக்கின்றார். அப்படி கலர்தல் எல்லாவற்றையும் அறிந்த பெருமான் நாயனார் சிவபூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது பூஜையினுடைய நிறைவிலே நடராஜ பெருமானுடைய கால் சிலம்பு ஒலி சத்தம் கேட்குமா? எத்தனை கொடுத்து வச்சவர் பாருங்க. அந்த ஒலி சத்தம் ஒரு நாளைக்கு குறைய தாமதமாக கேட்டது. அப்படியே கண்ணீர் மல்க பெருமானை வேண்டினார். பெருமான் சொன்னாரா, எப்பா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிக்கிட்டு இருந்தாரு, அவருடைய பாட்டிலே மனம் லயித்து போயிட்டா, அதனால உன் பக்கத்துல வர்றது கொஞ்சம் தாமதமாயிருச்சு பாடினாராம். அப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மீது இவருக்கு அன்பு மேலோங்குகிறது. இருவரும் நண்பராகிறார்கள். அவருடைய சேரமான் பெருமாள் நாயனாருடைய வாழ்விலே விபூதியை நினைவுபடுத்தியதற்காக அரசனாக இருந்து அடிபணிந்து வணங்கினார். அப்படியே குதிரை மேல வர்றார் சேரமான் பெருமாள் நாயனார் ராஜா. பக்கத்துல ரதகஜ துரக பதாதிகள் எல்லாம் வருகிறது. இன்னைக்கு சாதாரணமா ஒரு கவுன்சிலர் வந்தாலே 10 கார் வருது. ராஜா வரும்போது எப்படி இருக்கும்? அத்தனை பேர் வர்றாங்க. எதிரில ஒரு சலவை தொழிலாளி. அந்த நேரத்துல அந்த வாஷிங் பவுடர், வாஷிங் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி துணியை உவர் மண்ணிலே முக்கி எடுத்து அதை காய வச்சு அதுக்கப்புறம் சலவை பண்ணுவாங்க. அந்த உவர் மண் கலந்த ஈர மூட்டையை தன்னுடைய தலையிலே தூக்கி வருகிறார் அந்த சலவை தொழிலாளி. வரும்பொழுது அந்த தண்ணி அப்படியே மேலெல்லாம் வடியுது. அது பக்கத்துல வெயில் பட்டு கொஞ்ச தூரம் வந்தது, வெயில் பட்டு காஞ்சதும் விபூதி மாதிரி வெள்ளையா இருந்ததாம். எதிர வர்ற சேரமான் பெருமாள் நாயனார் அப்படியே பார்த்த உடனே குதிரையை விட்டு இறங்கி அந்த சலவை தொழிலாளியை வணங்குகிறார். அப்போ சலவை தொழிலாளி மனம் பதறி, சுவாமி நீங்களும் இந்த நாட்டுக்கு ராஜா, நான் வண்ணான். சேக்கிழார் பெருமான் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறார், அடிவண்ணான் என்று சொல்கிறார்.
நான் ஒரு சலவை தொழிலாளி சுவாமி, என்னை போய் வணங்குறீங்களே, நீங்க ஒரு ராஜா, நீங்க எப்படி செய்யலாமா, உங்களுக்குரிய தகுதி அதுவா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஒண்ணும் கவலைப்படாதப்பா, விபூதியினுடைய நினைப்பை எனக்கு நினைவுபடுத்தியதுனாலே, உன்னுடைய மேனியை பார்த்தா விபூதி பூசண மாதிரி இருக்குது, விபூதியை எனக்கு நினைவுபடுத்ததுனாலே நான் உன்னை வணங்குகிறேன். விபூதியை நினைவுபடுத்துவதாலேயே ஒரு ராஜாவே வணங்குகிறார் என்றால், நாமும் திரிபுண்டரமாக விபூதி அணிந்தால் நம்ம எத்தனை பேர் பெருமை கொள்வார்கள். அதனால்தான் இவர் திருஞான சம்பந்த பெருமானார் திருநீற்று பதிகத்துல பெருமை தருவது நீரு அப்படின்னார், சுந்தரமாவது நீரு அப்படின்னார். நமக்கெல்லாம் பெருமை கொடுக்கக்கூடிய விபூதியை நாள்தோறும் மங்காமல் அணிவோம். கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் அணிவோம். சேரமான் பெருமாள் நாயனார் நாளைக்கு குருபூஜா தினம். நாயனாருடைய திருவடிகளையும் சுந்தரமூர்த்தி சுவாமி பெருமானுடைய திருவடிகளையும் மன மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம்.